முதல்ல எங்க வீடு இல்ல அதான் சொல்லுங்க.
ஐயா
டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு வீடு
ஐயா, அதாவது அறிவாளிக்கும் கற்றவனுக்கு சென்ற இடம்லாம் சிறப்பு,
ரொம்ப கேள்விப்பட்டேன்.
பார்க்கிற வீடெல்லாம் சிறப்புங்க.
அண்ணா எல்லா எல்லா பக்கமும் பெரிய வீடு,
ஆ சார், அதுல வந்து இறைவனை எனக்கு குறை வைக்கல சார்.
நல்லா இருக்கு.
வீட்டுல கூட வைக்கல.
வெளிநாட்டிலேயே எனக்கு வீடு இருக்கு சார். மணிகண்டன் உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், இப்ப கூட சொன்னேன், இப்ப கூட சொன்னேன். ஒரு ஏற்கனவே பையன் வீடு கட்டியிருக்காரு, இன்னொரு வீடு கட்டிட்டு இருக்கிறாப்படி நான் புறப்பட போறேன், ஆனா உங்க மாநாட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னேன்.
ஏன் நீங்க மட்டும் கலர் மங்களா இருக்கு?
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
நம்ம ஆளு போட்டோ போட்டுக்காங்க.
இன்றைய நன்னாளில்
தலை தூக்கி தூக்கணும், நம்ம போஸ்
உத்தரம் நட்சத்திர நாளில் மங்கள வாரத்தில் மைதிலிக்கு இனிய பிறவி திருநாள். அது இங்க வந்த பிறகுதான் தெரியுது. ஏற்கனவே வீட்டுல சொல்லியிருந்தா அதுக்கு வேற மாதிரி சில ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு வந்திருப்பேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது. சங்ககால புலவர்கள் சொன்ன மாதிரி பஃறுளி ஆற்றுடன் மணலிலும் பலவேன்னா, பௌருளிங்கிற ஒரு ஆறு ஓடிச்சு, அதுல மணல் துகள் இருக்கு இல்லையா, அந்த துகளை எண்ண முடியாது, அவ்வளவு கோடிக்கணக்கா இருக்கும். அந்த புலவன் அந்த மன்னனை வாழ்த்தினான், பஃறுளி ஆற்றுடன் மணலிலும் பெரிதேன். அது மாதிரி மைதிலி அந்த மணல் துகளை விட அதிக ஆண்டுகள் வாழ அன்பு வாழ்த்துக்கள். ஏன்னா நான் வாழ்த்துறதுக்கு உரிமை இருக்கேன், நான் உங்களோட எல்லாவற்றிலும் மூத்தவர்கள்னால வாழ்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாழ்த்துக்கள். பாத்தீங்களா ஐயா, நீங்களே எனக்கு இளமை தானே ஐயா, இளையவர் தானே நீங்க?
பார்த்துட்டேங்க ஐயா. அப்ப நீங்க ஏன் மூத்தவர்னு சொல்றீங்க? நீங்களும் இளையவர் தான், பதினாறு.
ஆ சரி சரி சரி.
ஆமா,
நான் என்னைக்குமே என்னுடைய வயதை உங்களை மாதிரி நான் மறைச்சதே இல்லையே. சரி, பொதுவா என்ன காரணத்திற்காக இந்த விழாவை தொடங்குகிறீர்கள் என்று கேட்டேன். அப்ப சொன்னாங்க, பிரத்யங்கரா கோவில் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு மைதிலிக்கு ஒரு உத்தரவாதம் தந்திருக்கிறேன். நண்பர்களை, என்னோடு பழகுறவர்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லி சொல்லுகிறேன். வாஸ்துவில் ஒரு ஆறு வகை இருக்கிறது.
யவன வாஸ்து, சைன வாஸ்து, அப்படி ஒரு ஆறு வகை இருக்கிறது. மனிதர்கள் வாழக்கூடியதுக்கு ஒரு வாஸ்து இருக்கு, அது வாஸ்து. சுருக்கமாக சொல்லுகிறேன், இறைவன் வாழக்கூடியது, வாழக்கூடியதுன்னு சொல்லக்கூடாது, அருளக்கூடியது. அதற்கும் ஒரு வாஸ்து இருக்கிறது. அதுக்கு ஆகம வாஸ்துன்னு பேர். கொஞ்சம் தயவு செய்து கவனிங்க. அப்ப ரெண்டு வா முதல்ல ரெண்டு வாஸ்து எடுத்துக்கிறேங்க. ஆனா எனக்கு தெரிந்து தமிழகத்துல வீடு, கல்யாண மண்டபம், லாட்ஜ், மருத்துவமனை, இதெல்லாம் மனிதர்கள் வாழக்கூடிய இடம். இதற்கு வாஸ்து. இதுதான் கிட்டத்தட்ட நூத்துல தமிழகத்துல பலர் படிச்சிருக்காங்க. ஆனா கோவில் என்பது எப்படி தேர்வு செய்வது, எப்படி அஸ்திவாரம் அமைப்பது, எப்படி கோபுரம் அமைப்பது, இது வந்து ஆகம வாஸ்து என்று பெயர். இந்த ரெண்டும் தமிழகத்துல தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. தைரியமா சொல்லுவேன், நான் ஒருத்தன் தான். ஒரு சிலையை எப்படி அமைக்கணும், ஒரு சிலையை எப்படி கொண்டு வரணும், ஒரு கோபுரம் எப்படி அமைக்கணும், அந்த சிலையினுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி கோபுரம் எப்படியெல்லாம் அமைக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஆகம வாஸ்தில் சொல்லப்பட்டிருக்கிறது நண்பர்களே. ஆக இந்த நாற்பத்தாறு வருடங்கள் அதற்காக உழைத்திருக்கிறேன். உடனே என்னுடைய நண்பர் கேட்பார், ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லிட்டு போங்களே அப்படின்னு கேட்பார். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் எல்லாத்தையும், புலவருக்கு எல்லாம் தெரியும், ஆனா வெளியில சொல்ல மாட்டாருங்க. அதனால இருந்தாலும் ரெண்டு ஒரு வார்த்தை, ஏன்னா அவரு நிறைய மணிகண்டன் நிறைய சில டிப்ஸ் கொடுத்தார். கல்லுல ஆண்கள் பெண்கள் அலிக்கல்லுன்னு மூன்று இருக்குங்க. எப்படி ஆண் பெண் அலின்னு இருக்கோ அதே மாதிரி இந்த கல்லை எப்படி ஆண்கள் பெண்கள் அலிக்கல்லுன்னு தேர்வு செய்யறதுன்னா, ரெண்டுக்கு ரெண்டு அந்த கட்டத்தை வெட்டி பாறையிலிருந்து உளி எடுத்து பின்பக்கமாக தட்டினால் சலங்கை ஒளி கேட்டால் அது ஆண்கள், கொலுசு ஒளி கேட்டால் பெண்கள். இந்த இரண்டும் இல்லாமல் கேட்டால் அது அலிக்கல். எது ஆண் கல்லோ அது மூலவருக்கு வருது. இதுல முக்கியமான விஷயம், இந்த அம்மா ஒரு பெண், அதாவது சாக்த மதம் தழுவிய ஒரு கோவில் கட்டுறாங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும், என்ன மதம்னு தெரிஞ்சுக்கணும். கௌமார மடமா, காணாதிபத்திய மடமா, சைவமா, வைணவமா, இப்படி ஆறு பிரிவுகள் நம்ம இடத்துல இருக்கு. அப்ப மைதிலி கட்டுறது வந்து சாக்த மதம். அப்ப சாக்த மதம்னா என்னன்னா, அம்பாள் பெயருடைய எல்லாமே சாக்த மதம் தான். பெண் தெய்வத்தை மூலவராக வைத்தா அது சாக்த மத கோவில். கணேசனை வைத்தனா அது தனி கோவில். முருகனை வச்சோம்னா கௌமாரம் காணாதிபத்தியம். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த அமைப்புகள் பார்த்தா பெண்களுக்கு மூலஸ்தானம் எதுவுமே வராது, எல்லாமே ஆண்கள் தான் மூலஸ்தானம். ஆனா ஒரு சின்ன மாற்றம், பெண் உருவங்கள் வைக்கும் போது அதிஷ்டானத்தை பெண்கள்ல தான் கீழே வைப்போம். பட்டியக்கல் புறமையா அலிக்கல்ல தான் வரும். கோட்டைச்சவர் புறமே அலிக்கல்ல தான் வரும். அது மட்டும் இல்ல, வேகமான தெய்வம் எப்படி வைக்கணும் சாக்த மதத்துல, அமைதியான தெய்வங்களை எப்படி வைக்கணுங்கிறது கூட சொல்லியிருக்காங்க. இப்ப இது வேகமான தெய்வமா சாத் அமைதியான, அப்ப எப்படி வைக்கணும்னா வடக்கு பார்த்து வைக்கணும். இவளே சாந்தமா இருந்தா கிழக்கு பார்த்து வைக்கணும். இவ சாந்தமா இல்லை, ஏன்னா இவ வீட்டுக்காரரே சாந்தம் இல்லையே, அப்புறம் இவ எப்படி சாந்தமா இருப்பா? வீட்டுக்காரரே சாந்தம் இல்லாத போது இவர் எப்படி இருப்பா? அப்படி ஏன்னா நண்பரே, இன்னைக்கு அந்த அம்மா தெரிஞ்சு வச்சாங்களா தெரியாம வச்சாங்களான்னு தெரியல. அந்த அம்மாவும் கீழே என்ன இருக்குங்க? வாகனம்,
இங்க
பவம். நான் எந்த காரியம் செஞ்சாலும் கரணத்தை அனுசரிச்சுக்கிட்டே போவேன். அடுத்து யோகத்தை, அதுக்கடுத்தா மூணாவதா நட்சத்திரம். அப்ப இந்த பவ கரணம் அங்க வந்து சேர்ந்திருக்குன்னா இதுக்கு ஒரு ஆரணம் காலையில போட்டேன். ரெண்டே ரெண்டு பாயிண்ட மட்டும் சொல்லிட்டு போறேன். இந்த இடத்தை மையமா வச்சுக்குங்க, இந்த இடத்தை மையமா வச்சுக்குங்க. இந்த இடத்துக்கு வடக்கு வடமேற்குல தான் அந்த அம்மாவினுடைய கோயில் எழுப்ப போகிறது, இடம் வரப்போகுது. அப்ப நான் சொன்னேன், கோவில் கட்டணுமையா, பெரிய பாரத்தை நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. கவலைப்படாதீங்கப்பா, நான் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது திருப்பணிகள் செஞ்சிருக்கேன். அறுபது கோவில் மண்ணுல இருந்து மேலே எழுப்பியிருக்கேன். நான் வந்து உங்களுக்கு அஸ்திவாரம் போட்டு தர்றேன். நான் வந்து உங்களுக்கு அந்த கோபுரம் வரைக்கும் நான் வரைபடம் வரைஞ்சு தர்றேன். உங்க கோ
நன்கொடையும் தர்றேன்.
சரி, நான் நன்கொடை தர்றேம்மா, ஆனா என் நண்பன் எவ்வளவு தரணும் அதை விட கூட ஒரு ரூபா தர்றேம்மா. ஆ
ஒரு ரூபா தான் தர்றாரு. எப்படி ஏங்க அந்த
நீ பத்து லட்ச ரூபா தந்தா நான் பத்து, நீ என்ன சொன்னா கோச்சுக்காதீங்க, எனக்கு ஒரு முப்பது வருஷம் நண்பர். நீங்க முப்பது லட்ச ரூபா நீ தந்தீங்கன்னாப்பா நான் முப்பது லட்ச ரூபாய் ஒரு ரூபாயும் தர்றேன், அதுக்கு மேல ஒரு ரூபா.
அதுக்கு மேல ஒரு ரூபா
அறுபது லட்சம் இல்லை.
அறுபது லட்சம் கிடைச்சிருச்சு. அவர் கொடுத்த முப்பது லட்சத்துக்கு மேல ஒருத்தர் ரூபா. இல்ல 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 அப்படி சொல்லல.
முப்பது லட்சத்துக்கு மேல ஒரு ரூபா வைப்பாரு.
இல்ல இல்ல முப்பது பிளஸ் ஒண்ணு அவர் வைப்பாரு.
இவர்
முப்பது ரூபா, அவர் முப்பது பிளஸ் ஒண்ணு.
ஏன்னா உடைபட்ட கோவில், நின்றுவிட்ட கோவில் எல்லாம் நான் செஞ்சிருக்கேன் சார். உங்ககிட்ட இப்ப போய் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். கோயம்புத்தூர்காரவங்க என்னுடைய வாஸ்து நூல்ல எழுதி வாஸ்து தோஷ பரிகாரங்கள்ல முன்னுரையில எழுதியிருக்கேன். அதையே இங்க கோணியம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோவில் ஐயா இருபது வருஷமாக ராஜகோபுரம் எழுப்ப முடியல. சரி, வந்தவங்க ஒருத்தர் அக்ரிமெண்ட் போட்டாரு, கால் ஒடிஞ்சு போச்சு. இன்னொருத்தர் வந்து மேல அஸ்திவாரத்தை எழுப்புனாரு, ஆயில் போய் சேர்ந்துருச்சு. அந்த கோவிலை அடியேன் எடுத்து அதனுடைய வரைபடங்களை போட்டு இன்றைக்கு அது பிரம்மாண்டமா நிற்குது இங்க. ஆனா ரெண்டு மூணு சபதியில் வந்து என் வீட்டுக்கார மாட்ட சொல்லிட்டாங்க, இந்த கோவிலை மட்டும் எடுக்காதீங்க, ஐயாவுக்கு ஏதாவது வந்துரும்னு. அறப்பணியே நற்பணி, அதற்கே என்னை அர்ப்பணின்னு தான் இருப்பேன். மரணம் எப்ப வேணாலும் வரும். ஏன்னா மரணத்தை பக்கத்துல தானே வச்சிருக்கோம். ஏழாம் இடமே மரணம் தானே.
காது கேட்கட்டும், மதுரை காது கேட்கட்டும்.
அஸ்திவாரத்தை சொல்லு.
இல்ல, மதுரை காது கேட்கட்டும்.
அதனால அந்த கோவிலுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு நான் எல்லாமே செய்து கொடுக்கிறேன். விருப்பப்பட்ட கல்லு கூட அதான் சொன்னேன், கல் எப்படி எடுக்கணும், எந்த நிலையில எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குங்க. அதுல ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோங்க. எது நாலு கைக்கு மேல இருக்கோ, எது அகோரமா வடக்கு வைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் என் இன்றைக்கும் அந்த பழக்கம் இருக்கு. அந்த விவசாயி போய் தண்ணியில குளிக்கிறான், அதாவது ஆற்றுல குளிக்கிறான், அல்லது அவுப்பான சவர் பாத்து வந்துருச்சு, குளிச்சுட்டு அந்த ஈர துணியோட போய் செதுக்குறான் சார். அந்த துணி என்னம்மா முடிச்சிடணுமா இல்லையா? பக்கத்துல வந்தவுடனே பாக்குறேன், பயமா இருக்குல்ல.
பயப்பட வேண்டியது இல்லை, டைம் அவ்வளவுன்னு சொல்லிட்டாங்க.
அதான் சார் முடிச்சிடுறேன், டைம் அவ்வளோவா பேசுறதுக்கு முடிச்சிடுறேன்.
உங்களுக்கு போய் டைம் அவ்வளவுதான் சொல்ல முடியுமா? நீங்க பேச
அந்த அந்த துண்டு வாடி காஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு செய்ய மாட்டான் சார். இப்படி எல்லாம் இருந்திருக்காங்க.
Super sir.
அதாவது சில சிற்பிகள் இதெல்லாம் பார்த்தா அழுதுருவாங்க சார். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஒன்றே ஒரு விஷயத்தை எங்க ஐயா கிட்ட சொல்லிட்டு நான் விடைபெறலாம்னு நினைக்கிறேன். உலகத்துல எதற்குமே அஞ்சாதவே சின்ன மருது பெரிய மருது. கதிரொளி புகாத காட்டினில் தனியாக புகுந்து வேங்கையை கையால் அடித்து கொன்றவன் சின்ன மருது பெரிய மருது.
அவனை பிடிக்கவே முடியல சார். பல வாரங்களாவது என்னென்னமோ செஞ்சு பார்த்தான் வெள்ளைக்காரன். ஆனா ஒன்னே ஒண்ணுக்கு அவன் கட்டுப்பட்டான். அதை சொல்லி கொடுத்தவனும் நம்மால் தான். இன்று மாலைக்குள் நீ வரவில்லை என்றால் காளையார் கோயிலுடைய கோபுரத்தை தரைமட்டம் ஆக்கி விடுவேன் சொன்ன பிறகு வந்து பணிஞ்சா சார். அந்த காளையார் கோயில் கட்டுகிற போது மக்கள் கேட்டாங்களாம். என்ன கேட்டாங்க? ஒரு தேர் வேணுமே அப்படின்னு. சரி அப்படின்ட்டு மரங்களை எடுக்க சொல்லி அனுப்புறான். இப்ப மாதிரி மரங்கள்லாம் மரக்கடையில இல்லை, காடுகள்ல போய் மரங்களை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அப்படி மரங்களை எடுத்துட்டு வந்து அவர் தலைமை ஆசாரியர்கிட்ட கொடுக்குறாங்க. தலைமை ஆசாரியார் செய்கிறார். சில மாதங்கள் செஞ்சு முடியுதுங்க. இன்றைக்கும் ஒரு பழக்கம் என்னன்னா, உங்களுக்கு தெரியுமோ என்னமோ, எந்த தேர் எந்த கோவிலுக்கு செஞ்சாலும் அந்த மன்னன் அந்த தேரிலே அமர்ந்து பிரகாரம் வந்ததுக்கு பிறகுதான் உற்சவ மூர்த்தியை மேலே ஏற்றுவாங்க. இது சம்பிரதாயம். பொழுது விடுகிறது, மன்னன் நீராடுகிறான், ஆடை அணிகளெல்லாம் போடுறான். ஆனா சுத்தி பார்க்கிறான், என்ன ஐயாவை காணமே, அந்த சபதியை காணமே, தலைமை ஸ்தபதியை காணமே அப்படின்னு ஒரு காவலரை கூப்பிட்டு அவரை வர சொல்லு அப்படிங்கிறான். அவர் போய் நான் வர முடியாதுங்கிறான். இப்பெல்லாம் சொல்ல முடியுமா? வார்டு கவுன்சிலர் கூட அப்படி சொல்ல முடியாது. பார்த்தான், இவன் மதியுகி இல்லையா, தன்னுடைய மந்திரியாகிய தம்பியை அழைச்சிட்டு போய் கேட்கிறான். அவர் ஏதோ வருத்தத்துல இருக்காரு, என்ன வருத்தம்னா நான் செய்து வைக்கிறேன் அப்படின்னு. அவன் என்ன சொன்னார் தெரியுங்களா அந்த ஸ்தபதி? இந்த மன்னன் இருக்கிறானே, இவன் தேர்ல உட்காரக்கூடாது, நான் தான் உட்காரணும். உடைவாள் அணிந்து கிரீடம் அணிந்து ஒரு நாள் அரசனாக நான் வலம் வரணும். இதுக்கு சம்மதம்னா நான் வரேன், இல்லைன்னா வரலேன்னு போடா அப்படின்றான். எவ்வளவு அந்த கலை மீது இருந்த வாஸ்து கலை மீது இருந்த தைரியமும் துணிவும் அவனுக்கு இருக்கு பாருங்க. மன்னன் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, இவ்வளவுதானா, வர சொல்லுங்கன்ட்டான். தன்னுடைய உடைவாளை கலட்டி கொடுத்தான், கிரீடத்தை கொடுத்தான், முறைப்படி நீராடினாங்க, அவனை உட்கார வச்சாங்க. இன்றைக்கு அந்த இடம் பள்ளம் இருக்கு. அந்த இடம் சுற்றி வரும்போது ஒரு பள்ளத்துல தேர் உள்ள சாயுது. மேலே இருக்கக்கூடிய அந்த தலைமை சபதி சக்கரத்துல விழுந்துடுறான். குற்றுயிரும் கொலையுருமா கிடக்கிறான். மன்னன் ஓடி போய் தூக்குறான். ஐயோ சபதி அப்படின்னு. மாபெரும் தேர், மாபெரும் சிற்பங்கள். அப்பதான் தன்னுடைய இதுல இருந்து எடுத்து ஒரு ஓலையை நீட்டுறான். மன்னா, நீ என்னைக்கு போக சொன்னாயோ அந்த நாள் சரியில்லை, அந்த நாள் வியதிபாத நாள்.
நீ இவ்வளவு நாளாவது சீக்கிரம் கொண்டு வாங்கன்னு சொன்ன இல்லையா, அது சொல்லக்கூடாது. நாங்க நாள் பத்து தான் எடுத்துட்டு வருவோம், காப்பு கட்டி எடுத்துட்டு வருவோம். ஆனா நீ சொன்ன நாள் பரணி, பரணியில் எடுத்துட்டு வரக்கூடாது, தீப்பிடிக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பரணியினுடைய அதிதேவதை யமன், பரணியினுடைய அதிதேவதை யமன், தேவதை துர்க்கை. இப்படியெல்லாம் இருக்க. அது மட்டும் இல்லாம உன் மனைவி வந்தா அவ இப்படி மாத்தணும்னு சொன்னான், அவர் சொன்ன அந்த மனைவி வந்தாங்க,
ம் நல்லது.
அவங்க இப்படி மாத்தணும்னு சொன்னாங்க. ஆக சாஸ்திரம் பிழையாச்சு. கணக்கு போட்டு பார்த்தேன், இந்த தேரிலே எவன் முதலிலே அமருகிறானோ அவன் இறந்து போவான்ங்கிற விதி வந்தது. மன்னா, இந்த வாஸ்து, இந்த ஸ்தபதி, இந்த மனிதன் நான் இறக்கலாம், ஆயிரம் பேர் தோன்றுவார்கள், ஆனா மன்னன் நீ இறந்தால் உனக்கு பதிலாக யாருமே இல்லைன்னாங்க. நிறைய நிலம்லாம் கொடுத்து உடைவாள்லாம் கொடுத்து அந்த உடைவாளை கூட போய் பார்த்தேன். இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், கலைக்காகவே வாழ்ந்தவங்க சார், கலையினுடைய பெருமைக்காக வாழ்ந்தவங்க. இன்னைக்கும் கூட சார் ரொம்ப கவனிக்கணும் ஐயா, இன்னைக்கு கூட நீங்க ஒரு கோயில் கட்டணும்னா நாங்க அக்ரிமெண்ட் போடும்போது என்ன போடுறோம்னா, காளையார் கோவில் நீங்களாக, காளையார் கோவிலுடைய சிற்பங்களும் காளையாருடைய நட்சத்திரங்கள் இருக்கு, ராசி மண்டலம் இருக்கு, குறியீடுகள் இருக்கு. இதெல்லாம் இன்னும் யாரும் போட முடியல. அது மாதிரி அது நீங்களா நான் செஞ்சு தரேங்கிறான். அப்படிப்பட்ட மன்னன், அப்படி வாழ்ந்த மண் இந்த மண்ணு சார். அது மட்டும் இல்ல, ஒரு ஒரு மன்னன் கூப்பிட்டு சொல்றான், டேய் முடிச்சிடறேன் சார், இந்த மாதிரி முருகனை நீ எங்கேயுமே செய்யக்கூடாது, செஞ்சைனா என்ன பண்றான், இன்னொரு மன்னன் வந்து கெஞ்சுறான், கதறான், இது பண்றான், இந்த மாதிரி இந்த மாதிரி வரலையே அப்படின்னு கெஞ்சுறான். செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த மண்ணுக்கு மன்னனுக்கு தகவல் வருது. இவனை கூப்பிடுறான், அந்த சிற்பிய கண்ணை ரெண்டையும் குத்திடுறான். நீ எப்படா செய்வ அப்படின்னு அழுகுறான். நான் வா தெரியாம வா கொடுத்துட்டேன், மணிகண்டனுக்கு கொடுத்துட்டேன், முருகன் செய்யணும், ரெண்டு கண்ணும் இல்லையே, நான் எப்படி செய்ய போறேன்னு அழுகுறான். அப்பதான் இந்த முருகன் இதை நான் எப்படி செய்ய போறேன்னா முருகனே நேர்ல தோன்றான். நான் தர்றேன் உன் கண், அதான் பக்கத்துல சிக்கலுக்கு பக்கத்துல இருக்கிறது உன் கண்ங்கிறது. அந்த சிக்கல்ல இருக்கக்கூடிய முருகனுடைய அமைப்பு வேற எங் தமிழகத்துல இந்தியாவுல எங்கேயுமே இல்லைங்க.
அதுக்கடுத்த சாயல் உங்கண்ல இருக்கு. ஆக இப்படியெல்லாம் ஒரு வரலாறுகளை நிறைய சொல்லிட்டு போகலாம். தஞ்சாவூர்ல நிறைய சொல்லலாம். அதாவது தஞ்சாவூர் லிங்கத்துல இருந்து நந்தி வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி இருக்குமா. இருநூத்தி அது மட்டும் இல்ல, பன்னெண்டு அடி ஆழ்வ ஆவுடையார்னு பேரு, பதினெட்டு இது வந்து மெய்யெழுத்து வந்து லிங்கம் சிவலிங்கம். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஆனா கால நேரம் கருதி மதி மைதிலியை கூப்பிடுமா ஒரு நிமிஷம். ஆ மைதிலி வரட்டும், நான் முடிச்சிடுறேன். சரி, யாராவது ஒரு ரெண்டு ஒரு கேள்வி கேளுங்க, அது நான் முடிச்சிடுறேங்க.
ஐயா இப்ப சொன்னீங்களே ஐயா, ஆஹ் ஆண்கள் வந்து செதுக்குவாங்கன்னு, பெண் தெய்வமா இருந்தாலும்
ஆ இல்ல, ஆண்கள் செய்ய மாட்டாங்க, ஆண் கல் செய்வாங்க.
ஆக ஆக
ஏன்னா நீ வந்து தமிழ் எம்ஏ முடிச்சிருக்கிற, நீ மாட்டுக்கு மொட்டையை ஆண் கல்லு பெண் கல்லுன்னு இருக்க கூடாது. ஆண் கல்லை தேர்ந்தெடுத்து ஆண்கள் செய்வார்கள், பெண் கல் தேர்ந்தெடுத்து பெண் கல் செய்வாங்க.
நல்லது நல்லதுங்க ஐயா, நல்லதுங்க ஐயா. அப்ப அந்த பெண் தெய்வத்துக்குமே ஆண்கள் தான் பயன்படுத்துவாங்க.
ஆமா, ஆண்கள் தான் பயன்படுத்துவாங்க. அதிட்டானம்னு சொல்லக்கூடியது பீடம், அந்த பீடத்துக்கு வந்து பெண்கள் போடுவாங்க.
கொடிமரத்துக்கும் கோயிலுக்கும் உண்டான சம்பந்தங்களை பத்தி
ஆஹ் அந்த கொடிமரம் வந்து இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெளிவா சொன்னோம்னா இந்த வாயும் இதையும் அளந்தீங்கன்னா இதனுடைய அளவு வந்து அது கீழே இருக்கும்.
நாபியையும். சரிங்க,
புரியுதுங்க இல்லையா?
புரியுதுங்க.
இப்போ உங்க கையினுடைய இது இருக்கு இல்லையா, அளந்தீங்கன்னா இந்த இது இருக்கும்.
ஆமாங்க, சரிங்க.
அது மட்டும் இல்லாம உங்க கை இதை வச்சு பார்த்தீங்கன்னா இது கரெக்டா இருக்கும்.
ஒரு ஜான் இருக்கும்.
இதெல்லாம் இப்ப ஐயாவுக்கு வேற மாதிரி இருக்கும், இன்னொருத்தருக்கு வேற மாதிரி இருக்கும், இன்னொருத்தருக்கு வேற மாதிரி இருக்கும். அது வந்து சிற்ப சாஸ்திரத்துல ஒரு கடிதம்.
சரிங்க,
அதனால வந்து கொடிமரம் வந்து அந்த கோபுரத்தினுடைய சிலையை ஐந்தால் பெருக்கி அதனுடைய நீளத்தை தான் இதுல வைப்பாங்க, கொடிமரம் வைப்பாங்க.
நல்லது.
அதுக்கு முன்னாடி பலிபீடம் வைப்பாங்க. பலிபீடம் ஏன் வைக்கிறாங்க தெரியுமா?
சொல்லிடுங்க.
ஆ சொல்லியிருக்கேன். ஏதாவது ஆடு மாடு வெட்டுறதுக்கு பலிபீடம் இல்லை. இறைவா, இந்த கோவிலுக்கு நான் போறேன், என்னுள்ள இருக்கக்கூடிய ஆணவம் கன்மம் மாயை நீங்கி அகங்காரம் என்னுட்ட இருக்கு, தலைக்கணம் என்கிட்ட இருக்கு, பொறாமை இருக்கு, போட்டி என்னுடைய இதுல எங்கேயோ ஒரு இது இருக்கு, இதையெல்லாம் எனக்கு நீக்கி நான் உள்ள போகணும் அப்படின்னு வேண்டிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி விநாயகர் இருக்கார், பார்த்திருக்கியா?
பார்த்துருக்கேன்.
அதுக்கு பேர் என்ன?
தண்ணி முன்னாடி வாசல்லையா?
நீ அடி வாங்க போறோமா? ஆமா, நல்லா கவனிப்பா. தென்மேற்குல இருக்கிறதுக்கு பேரு தான் கன்னிமூல கணபதி.
வாசல்ல
கொடிமரத்துக்கிட்ட முன்னாடி இருக்கும், அதுக்கு பேரு அணுக்கை விநாயகர்னு பேரு. இந்த கோயிலுக்கு நான் உள்ள ஆ ஐயா வீட்டுக்குள்ள நுழையிறோம், முன்னாடி யாராவது இருக்காங்க, ஐயாவை பார்க்க போகணும்னு அனுமதி வாங்குறியா இல்லையா? அது மாதிரி அணுக்கை விநாயகத்தை வாங்கிட்டு தான் நம்ம போகணும். உன்னுடைய உடம்புல எங்க இருக்கு கன்னிமூலை?
தென்மேற்கு.
எங்கன இருக்கு
நீங்களே சொல்லிருங்க. நான் சொன்னா
கன்னிமூலை? எங்க இருக்குன்னு கேட்டா தென்மேற்குங்கிறாங்கப்பா.
நீங்களே சொல்லிருங்க.
நான் என்னப்பா செய்யறது?
இங்க
மூலாதாரம்.
மூலாதாரத்து மூண்டலு கணலை காலால் எழுப்பி கருத்தறிவித்துமா. அதனால ஆறு நிலைகளுக்கு வரக்கூடியது இதுதான் சூரியனுடைய அமைப்பு. இப்படி பார்க்குறோம், இப்படி வச்சு நீ சூரியனை பார்த்து இப்படி வச்சு ஒரு முக்கோணம் போட்டேன்னா இந்த இடம் தென்மேற்கா விழுகும். ஏன் அதை மேற்கு வச்சான்? அந்த இந்த பகுதியெல்லாம் ஏன் மேற்கு வச்சான்? என்னங்கய்யா இந்த இடமெல்லாம் ஏன் கிழக்கு வச்சான் அப்படின்னா, நீ மூடைய மேற்குல கனமானதை தூக்குற, அதனாலதாம்மா கனமான பொருளை மேற்க வைக்கணும். நான் சொல்றது எதை தூக்குறோம்? ஆஹ் அதனாலதான் இங்க வைக்கிறோம். அப்ப அந்த அந்த மூலம் வந்து உனக்கு சரியா இருந்தா தான் இதா இருக்கும். மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் சரியா இருக்கணும். நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு போறேன், ஒரு மனிதனுக்கு மூலாதார பலமும் சுவாதிஷ்டானமும் குறைஞ்சா தப்பு போயிடும் சார். இது தத்துவ நிலை. ஒரு ஆறு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம், அனாக்தம், ஆக்தம், விசித்தையில மூலத்தினுடைய பலமும் அதுக்கடுத்து அநாகத்தினுடைய பலமும் குறைஞ்சு அதுக்கடுத்து ஞானம் யா இருதயம் அதுவும் குறைஞ்சா போயிடுச்சு, வாழ்க்கை போயிடுச்சு என்று கூறி நான் ஒரு வாஸ்து நூல் ஒரு ஏழு பாகம் எழுதலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அதுல ஆன்மீகம், அதாவது கோவில் சம்பந்தப்பட்டதே ரெண்டு பாகம் வரும். இப்ப முதல் ஒரு பாகம் எழுதியிருக்கேங்க. இதுல என்னன்னா, தமிழகத்துல யாரும் கொடுக்காத கணிதத்தை கொடுத்துருக்கேன். அதாவது எல்லாரும் உள்ளளவு மட்டும் பார்ப்போங்க, வெளியளவும் பார்க்கணும். அந்த வெளியளவுக்கு நீளம் இட்டாங்களோ அதுக்கு பதினாறு பொருத்தம். ஐயா ஜோசியர் ஐயா, நீங்கெல்லாம் ஒரு குழந்தைக்கு, ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் எப்படி பொருத்தம் பார்க்குறீங்களோ அது மாதிரி பதினாறு பொருத்தம் பார்க்கணும். அது ரெண்டாயிரம் அடி கட்டுறீங்களா, அதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு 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 குழி பொருத்தம் பார்க்க. ஆனால் இந்த அட்டவணையை வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நிமிஷத்துல பார்த்துடலாம். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு சதுரடியில இருந்து ஏழாயிரத்தி சொச்சம் சதுரடி வரைக்கும் பூரா கணிதம். தமிழ்நாட்டுல குழி கணக்கு எப்படி போடணும்னு நான் பணிவோட சொல்றேன், எந்த நூலிலும் குறிப்பிடவில்லை. எந்த நூல்ல எடுத்து இது வரைக்கும் ஆயாதி கணிதம் மூணு நூல் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு ஆயிரக்கணக்கான ஜோசியர்கிட்ட சிற்ப சிந்தாமணின்னு ஒரு நூல் இருக்கும், ரத்தன நாயக்கர், அதுல பாருங்க, அதுல கூட கணக்கு இல்லை. ஆனா அடியை எப்படி சதுரடியாக்குறது, சதுரடியை எப்படி குழிக்கணக்காக்குறதுன்னு போட்டு இது பண்ணியிருக்கேன். இதுக்கடுத்து இன்னொரு நூல் வருது, இன்னொரு நூல் வருது, அது மூன்று ரூபா வரும், அது பெரிய நூல். கோவிலுக்கு எப்படி ஆகமங்கள் பார்க்கணும், கல் எப்படி பார்க்கணும், அம்பாள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வருது. இந்த நூலை
மைதிலி அவர்களுக்கு
மைதிலி அவர்களுக்கு வாங்க, மைதிலி அவர்களே,
முன்னாடி இந்த இந்த பக்கம் முன்னாடி வந்து முன்னாடி முன்னாடி ஃப்ரண்ட்ல.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
முன்னுக்கு வரணுமா?
ஆ, முன்னுக்கு வந்துருங்க.
பார்த்தீங்களா ஐயா மாதிரி இருக்க யாரும் மறைக்கக்கூடாது.
எங்கள் வாஸ்து சாம்ராட் திரு navamani shanmugavel ஐயா அவர்கள் நவகிரகா நிறுவனர் திருமதி ஜெயம் மைதிலி அவர்களுக்கு தனது சோடச மனைப்பொருத்தம் என்கிற நூலை பரிசாக வழங்குகிறார்.
இங்க பாருங்க.
எங்களை மரியாதை பண்ணிட்டு போயிடுச்சு.
ஆ ஆ.
சரி.
திரு navamani shanmugavel ஐயா அவர்களுக்கு மரியாதை தெரிவிக்கப்படுகிறது.